Jallikattu Jallikattu.
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அன்பு பாண்டி பிரதர் சார்பாக அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சுரேஷ் சன்னாசி அவரது கருப்பு காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தம்பி, மாடு கீழே இருந்து பிடிக்காது தம்பி, எந்திரிக்கிட்டா கொஞ்சம் அவசரப்படாதீங்க. காஞ்சிபுரம் குழு தம்பி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மாடு விட்டுருக்க டீம் வெற்றி பெற்றதாக அறிவிக்க முடியாது.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக நீ மாஸ் உயர் திரு எம் ரகுமத்துல்லா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக.